Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 70 AJ 1972 Sonalika RX 47 Sikander வண்டி வந்து 2021 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. ஒசூர் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரில் இருக்குது. வண்டியோட கண்டிஷன் வந்து இன்சூரன்ஸ் டேக்ஸ் எல்லாமே இன்னும் 6 மாதத்துக்கு கரண்ட்லேயே இருக்குது. டேக்ஸ் கரண்ட்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போய் அப்படியே ஓட்டலாம். வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. 50 HP double clutch வண்டி. டயர் கண்டிஷனெல்லாம் பாருங்கள், ஒரிஜினல் டயர் தான். இதுவுமே ஒரிஜினல் டயர் தான். டிஸ்க் எல்லாமே நல்லா இருக்குது, நல்லா தெளிவாகவே இருக்குது. நம்ம ஒசூர் நம்பர் தான். வண்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. வாட்டர் சர்வீஸ் பண்ணால் இன்னும் கிளியராக இருக்கும். டபுள் கிளச்சு வண்டி, 50 HP பாருங்கள். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். வண்டியோட ஆர்சி எல்லாமே செக் பண்ணி பாருங்கள். ஆன்லைன்லேயும் செக் பண்ணி பார்த்துட்டே வந்துடுங்க. ட்ரையல் பாருங்கள், ஓட்டி பாருங்கள். திருப்தியாக இருந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டிக்கு பாருங்கள், ஊக்கு பெட்டும் இருக்குது, பம்பரும் இருக்குது, டாப் மட்டும்தான் இல்லை. வண்டி எல்லாமே ஓரளவுக்கு நல்லாவே தெளிவாகவே இருக்குது. எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கோட. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த சோனாலிகா சிக்கந்தர் வண்டியோட ரேட் வந்து 4,90,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வந்து பேசினா முன்ன பின்ன அனுசரிச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஃபைனான்ஸ் வசதியுமே ஒரு 50,000 ரூபாய் கட்டினா லிமிடெட் ஃபைனான்ஸில் டிவிஎஸ் ஃபைனான்ஸில் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. CIBIL score, PAN card, Aadhaar card எல்லாம் கிளியராக இருக்கணும். உங்களுடைய ட்ராக் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் ஃபைனான்ஸ் வசதி நம்மளால் பண்ணி கொடுக்க முடியும். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பார்த்து ட்ரையல் பார்த்தே எடுத்துக்கலாம். வண்டியோட ஹவர்ஸ் கூட செக் பண்ணி பார்த்துக்கலாம். சரியாக தெரியல, 1600 தான் ஓடி இருக்குதுன்னு சொன்னாங்க. நீங்களும் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டே எடுத்துக்கலாம். வண்டி வந்து Sonalika RX 47 Sikander 2021 model, ஒரே ஒரு ஓனர் தான். வண்டிக்கு இன்சூரன்ஸ் டேக்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. வண்டி ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. நேரில் தான் நீங்கள் எடுத்துகிட்டு போய் உங்கள் பேரில் மாற்றிக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியுமே பண்ணி கொடுக்குறாங்க. செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் டெலிவரி எடுத்துக்கலாம். உங்களுடைய ட்ராக் எல்லாமே கரெக்டாக இருந்தால் ஒரு 50,000 இருந்தால் கூட அந்த வண்டியை நீங்கள் உங்களுக்கு சொந்தமாக்கிக்கலாம். மற்றபடி ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. ஃபைனான்ஸ் வசதியுமே பண்ணி கொடுக்குறாங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada Dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் முன்னாடியே சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியெல்லாம் நல்லா நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து தெளிவாக இருந்தால் மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். சோனாலிகா 50 HP double clutch வண்டி, Single owner, 2021 மாடலு. அதனால் வண்டியும் நல்லா தெளிவாகவே இருக்குது. நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் பிடிச்சா எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. சோனாலிகா டபுள் கிளச்சு 50 HPயில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.